Hi friends, welcome to Gomu's lifestyle. கடையில் விதவிதமாக டிசைனில் பூஜை பாத்திரம் கிடைக்கும். எல்லாருக்கும் விதவிதமாக பூஜை பாத்திரம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணணும்னு வரும்போது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட்டு பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணாண்டாம். பூஜை பாத்திரத்தில் இந்த தண்ணியை லைட்டாக தெளித்து மட்டும் விட்டாலே போதும், பூஜை பாத்திரம் நல்லா புதுசு போல் பள பளன்னு மின்னும். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி டீ குடிக்கிற கப்பு வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் கப்பு வச்சுருப்போம். டீ குடிச்சிட்டு அதை க்ளீன் பண்ணி செல்ஃபில் கவுத்தனோம் அப்படின்னா இடத்த அப்படியே அடைச்சிரும். இந்த மாதிரி கப்பை அடுக்குனீங்கன்னா இடத்த அடைக்கவே அடைக்காது. கப்பை எல்லாம் எடுத்துடலாம். பிளேட்டை ஒன்றுக்கு மேலே ஒன்று நாலு பிளேட்டையும் சேர்த்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கப்பை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்த கப்பை அந்த கப்போட வாய் பகுதியில் கைப்பிடி உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கலாம். மற்ற கப்புகளும் அதோட வாய்ப்பகுதியில் கைப்பிடி உள்ளே போகிற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா கப்புமே ஒரே பிளேட்டில் அடங்கிரும். நமக்கு இடத்த அடைக்காது. இப்படியே தூக்கி செல்ஃபில் வச்சிடலாம். இந்த பிளேட்டை சுற்றி காட்டுறேன், நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கப்பு எதுவும் கீழவும் விழாது. செல்ஃபை பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி கப்பு நிறையா வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்கெட்டில் இருக்கிற பொருளை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்க மீத பொருளை அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே வண்டு புழுவெல்லாம் போயிடும், சீக்கிரமாக கெட்டு போயிடும். ரெண்டே ரெண்டு கேர்பின் மட்டும் இருந்தால் போதும். பாக்கெட்டை டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் ஓரத்துலையும் ஒவ்வொரு கேர்பினை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க பொருள் கொட்டவும் செய்யாது, உள்ளே பூச்சி வண்டு எதுவும் போகாது. ரொம்ப நாளைக்கு பொருள் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ராவல் பண்ணும்போது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அந்த பாக்கெட்டில் இருக்கிற பாதி ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு மீதத்தை அப்படியே வச்சுருவோம். ரெண்டு கேர்பினை சைடில் குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க ஸ்நாக்ஸ் நமுத்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு மீதம் இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம எப்பவும் mobile யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாட்டு கையோடையே மொபைலை யூஸ் பண்ணுறது, கையில் ஆயில் இருந்ததுன்னா அப்படியே மொபைலில் பட்டுரும். mobile ரொம்ப அழுக்காக இருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அழுக்கான உங்கள் mobile நல்லா புதுசு போல் பளபளன்னு மாறிடும். இதுக்கு powder எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பவுட்ரை mobile மேலே தூவி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு, எண்ணெய் பிசு பிசுப்பு இதெல்லாம் போய் mobile பார்க்குறதுக்கு புதுசு போல் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் காட்டும்போது mobile எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ துடைக்கும் போது உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியும். அந்த அழுக்கெல்லாம் போய் mobile நல்லா புதுசு போல் மாறுறது. மொபைலோட பின் பக்கத்துலேயும் அழுக்கு அதிகமாக இருக்கும். அதுலேயும் கொஞ்சமாக இந்த மாதிரி பவுடரை தூவி விட்டுக்கலாம். கேமராவில் படாத மாதிரி தூவி விட்டுக்கோங்க. சுத்தமான துணி இல்லைனா டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா mobile பார்க்குறதுக்கு புதுசு போல் பளபளன்னு இருக்கும். உங்களோட ஃபோன் அழுக்காக இருக்குது அப்படின்னா ஈர துணியெல்லாம் வச்சு துடைக்காதங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக powder ஐ தூவி விட்டுட்டு தொடச்சி எடுத்து பாருங்கள். அழுக்கான mobile நல்லா புதுசு போல் பள பளன்னு மின்னும். எல்லாரும் புது மொபைலான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய பூஜை பாத்திரம் அழுக்காகவும் அந்த கலரே மாறி போய் இருக்குது. இது அப்படியே க்ளீன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற மஞ்சள் குங்குமம், அந்த எண்ணெய், இதை எல்லாத்தையுமே ஒரு சுத்தமான துணி அப்படி இல்லைன்னா டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துடலாம். அப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற லிக்யூடை காமாட்சியம்மன் விளக்கு மேலே லைட்டாக நான் ஊற்றி காட்டுறேன். அதோட கலர் மாறுறது நீங்களே பார்க்கலாம். கையை வச்சுலாம் தேய்க்கல, லைட்டாக அந்த விளக்கு மேலே ஊற்றும் போது அதோட கலர் நல்லாவே மாறுது. எவ்வளவு கரையான அழுக்கான பூஜை பாத்திரம் வச்சுருந்தாலும் இந்த தண்ணியை மட்டும் லைட்டாக நீங்கள் தெளித்து விட்டாலே போதும், உங்களோட பூஜை பாத்திரம் நல்லா புதுசு போல் பள பளன்னு மின்னும். ரெண்டு விளக்குலையும் இந்த லிக்விடை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப கரையாக இருந்தது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக நீங்கள் கைட்டை தேய்ச்சாலே போதும். இல்லை எனக்கு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாதான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும். விளக்கோட கலர் நல்லாவே மாறி வந்துடும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. நான் இப்போ ரெண்டு விளக்குலையுமே இந்த தண்ணியை நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு நான் உடனே தான் தேய்க்கிறேன். நான் இந்த விளக்கை வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு அந்த கலர் மாறுறது அழகாக தெரியும். நான் தேய்க்கிற இடத்துக்கும் அந்த தேய்க்காத இடத்துக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த தண்ணியை ஊற வச்சுட்டு நம்ம லைட்டாக இந்த மாதிரி தேய்க்கும் போது அதோட கலர் நல்லாவே மாறி நமக்கு புது விளக்கு மாதிரியே கிடைக்கும். கடையில் இருந்து powder, லிக்விடு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து விளக்கை தேய் தேயின்னு கஷ்டப்பட்டு தேய்ச்சாலுமே நமக்கு லைட்டாக தான் கலர் மாறி கிடைக்கும். இந்த லிக்விடை மட்டும் நீங்கள் லைட்டாக வந்து ஊற்றி விட்டாலே போதும். நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட்டு தேய்க்கணும் தேவையே இல்லை. நல்லாவே நமக்கு புதுசு போல் மாறிடும். இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன். உங்களுக்கு கழுவும் போதே தெரியும் அந்த விளக்கோட கலர் நல்லாவே மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிற தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் விளக்கு ரொம்ப நாளைக்கு கருக்காமல் நல்ல புதுசு போல் கலர் மாறாமல் இருக்கும். நான் நல்ல தண்ணி வச்சும் கழுவிட்டேன். கழுவுன விளக்கை அப்படியே கொண்டு அந்த ஈரத்தோட நம்ம கவத்தி போடக்கூடாது. அந்த மாதிரி ஈரத்தோட நீங்கள் வந்து தண்ணியை வடிய வச்சிங்க அப்படின்னா விளக்கு காஞ்சதுக்கப்புறம் புள்ளி புள்ளியாக இருக்கும். விளக்கை கழுவி எடுத்துட்டு ஒரு சுத்தமான துணி, அப்படி இல்லைன்னா டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும், தண்ணியே இல்லாமல். இந்த மாதிரி நீங்கள் உடனே தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா விளக்கு காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே பளபளன்னு இருக்கும். தண்ணியோட வடிய வச்சிட்டோம் அப்படின்னா டாட் டாட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நான் துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அந்த விளக்கு கலர் பாருங்கள். ஃபஸ்ட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்குது. நான் சொன்ன இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட விளக்கு எவ்வளோ அழுக்கா கரையாக இருந்தாலும் நல்லா புதுசு போல் பள பளன்னு மாறிடும். நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும்னு தேவையே இல்லை. நான் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டும் வந்துட்டேன். விளக்கு நல்லா புதுசு போல் மாறிடுச்சுது. விளக்குல மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு. விளக்கை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது.
உங்களோட பூஜை பாத்திரம் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் கரையாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். விளக்கை க்ளீன் பண்ண ரெடி பண்ண லிக்விட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் லெமன் சால்ட்டுன்னு கிடைக்கும். அது பார்க்குறதுக்கு சீனி மாதிரியே இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலும் அதை நல்லா புதுசு போல் மாற்றி கொடுத்துரும். ரெண்டு விளக்கு தேய்க்கிறதுனால ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல lemon salt எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் dish wash liquid எடுத்துருக்கிறேன். லிக்விடு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பை எடுக்கிறதுக்காக. ரெண்டு ஸ்பூன் vinigar சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு அருமையான விளக்கை க்ளீன் பண்ணக்கூடிய லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த லிக்விடு வந்து உங்களோட பூஜை பாத்திரத்தை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதிகமான பொருளெல்லாம் சேர்க்கவே சேர்க்கலை, ரொம்ப சிம்பிளான பொருள் தான் வந்து சேர்த்துருக்குறோம். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் கை வலிக்காமல் ஈஸியாக பூஜை பாத்திரத்தை பளபளன்னு க்ளீன் பண்ணிடலாம். இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த pooja cleaning டிப்ஸும் மற்ற டிப்ஸுகளும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ்லலாம் உங்களுக்கு எந்த tips ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த tips எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.